டிஎம்கே இப்போ என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தளபதியில் யார் வந்தாலும் சரி நம்ம தான் முதல் இடத்துல வருவோம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. இவங்க நினைக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கிறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்டிப்பாக அந்த அரசு அரசியலில் வந்து நம்ம தான் ஜெயிப்போம். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் தப்பான ஒரு விஷயமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தப்பான விஷயம் கிடையாது. பட் பார்த்தீங்கன்னா அரசியலை மட்டும் ஃபேஸ் பண்ணி வரணும். அரசியல் இல்லாமல் சினிமா துறையாக இருக்கட்டும் மற்ற விஷயங்களாக இருக்கட்டும் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா தளபதிக்கு மிகப்பெரிய நெருக்கடி கொடுத்து இவங்க ஜெயிக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. அதுலேயும் பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆக வேண்டிய பராசக்தி படத்தை முன்னாடி இவங்க தள்ளி போட்டது ஒரு மிகப்பெரிய காரணம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சினிமா துறையிலையும் சரி நம்ம தளபதிக்கு மிகப்பெரிய நெருக்கடி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனநாயகன் படத்துக்கு வந்து எல்லாருமே பயங்கரமாக எதிர்பார்த்துக்கிறாங்க. ஏன்னா தளபதியோட லாஸ்ட் படம் அப்படின்றதுனால. ஆனால் யார் என்ன சொன்னாலும் சரி நம்ம பராசக்தி படத்தை விட ஜனநாயகன் படத்துக்கு தான் மிகப்பெரிய ஹைப் வந்து கிளம்பும். ஏன்னா அந்த படம் நல்லா இருந்தாலும் சரி நல்லா இல்லாட்டியும் சரி அது வந்து தளபதியோட சென்டிமெண்ட் அண்ட் எமோஷனில் வச்சு அந்த படம் ஓடிரும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தளபதியோட லாஸ்ட் படம் இது. இப்போ வந்து இவங்க என்னதான் பிளான் போட்டாலும் என்னதான் வந்து நம்ம தளபதிக்கு நெருக்கடி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நினைச்சாலும் ஜனநாயகன் படம் வெற்றி அடையதுல எந்த வித மாற்றமே கிடையாது. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. சினிமா பற்றி இன்ட்ரெஸ்ட் தவிர சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.